ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தியாயம் பதினொன்று. பிரணீத்தனுக்கோ கோபத்தை அடக்குவதே பெரும் பாடாக இருந்தது. தன்னை பற்றி இவ்வளவு இழிவாக நினைத்து விட்டாளே என்ற ஆற்றாமை தாளவில்லை. அவளை பார்க்கும் முன்னே ஓவியத்தின் மூலம் மனதை கவர்ந்தது அவளது முகம். பார்த்த பின்னோ நிஜமான ஓவிய பெண்ணாய் அவனை திருடிச் சென்று விட்டாள். அப்போதே அவளிடம் இழந்து நின்ற மனதை இழுத்து பிடிக்க வழியில்லாமல் அவள் பின்னையே சுற்றவிட்டான் praneethan. அவளிடம் காதலை கூற ஒவ்வொரு அணுவும் துடித்தாலும் அவளை மீட்டு மீண்டும் வரைய வைப்பதுதான் இப்போது முக்கியமாகப்பட்டது. அன்பினால் பலவீனப்படுபவள் athithi. அது புரிந்தோ என்னவோ தன் காதலும் அவளை பலவீனமாக்குமோ என்ற சந்தேகம் இருந்தது அவனுக்கு. அதன் பிறகு அவளை உருட்டி மிரட்டி பழைய மாதிரி மாற்ற இயலாது என்றே இத்தனை அழுத்தம் காட்டுகிறான். சில வருடங்களுக்கு முன் அவனும் கூட இம்மாதிரி வரைய இயலாமல் தவித்தவன்தான். துரோகத்தால் தாக்கப்பட்ட மனது தன்னால் எதுவுமே முடியாது என்று முடிவெடுத்து விட்டால் அதை மாற்றுவது வெகு கடினம். தந்தையால் ஏற்பட்ட வலிகளை அவனாகத்தான் சரி செய்து கொண்டான். அதே போலத்தான் அவளுக்கும் சரி செய்ய எண்ணினான். அவளோ தனது காதலையும் அல்லவா கொச்சைப்படுத்தி விட்டாள். பெருமூச்சை இழுத்துவிட்டு தன்னை சமன்படுத்திக் கொண்டவன் சில மணித்துளிகள் பொறுத்து மீண்டும் அவள் அறைக்குச் சென்றான். அழுது அழுது சோர்ந்திருந்தாள் athithi. praneethan கூறிய வார்த்தைகள் வலித்ததை விட அதை கூறியது அவனாக இருந்ததில்தான் பெரிதும் வலித்தது. அரைக்கதவு திறந்தேதான் இருந்தது. அவன் மீது நம்பிக்கையற்றவள் இந்நேரம் கதவையல்லவா அடைத்து வைத்திருக்க வேண்டும். அதிலேயே அவனுக்கு சிறிது கோபம் தணிந்தது. அங்கு போடப்பட்டிருந்த சோஃபாவிலேயே உடலை குறுக்கி படுத்திருந்த அதிதியிடம், இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே அழுதுட்டு இருக்கலான்னு இருக்க என்றான் கடினத்துடன். அதில் வெடுக்கென எழுந்தமர்ந்தவள் தலையை குனிந்து கண்ணீரை துடைத்து கொள்ள, சீக்கிரம் கிளம்பு, வெளியில போனோம் என்றதில் எங்க என பார்த்தாள். அவனோ அவள் முகத்தை பாராமல் சட்டென திரும்பிக் கொள்ள அதுவே அவளை வருத்தியது. எப்படியும் பதில் வராது என்று உணர்ந்தவள் குளியலறை நோக்கி சென்றாள். திரும்பி வரும்போது அவன் அங்கு இல்லை. உடையை மாற்றிவிட்டு ஹாலுக்கு வந்தவளை சுட சுட உணவு வரவேற்றது.
வேலம்மாள் தான் அனைத்தையும் செய்து வைத்துவிட்டு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்த praneethan, உட்காரு சாப்பிட்டுட்டு போலாம் என்றிட அவளும் உணவு அருந்தினாள். ஆனால் எதுவும் உள்ளேதான் போகவில்லை. பழக்கமில்லாத பயணத்தை அவள் உடல் ஒத்துக்கொள்ளவில்லை. பாதி சாப்பாட்டில் எழுந்தவள் வாஷ்பேஷனில் நின்று வாந்தி எடுத்து விட்டாள். அதில் பதறியவன், என்னடா ஆச்சு என்று அவள் தலையை பிடித்து கொள்ள, தெரியல சார், கார்ல வரும்போதே இப்படிதான் இருந்துச்சு, தலைவலி வர என்றாள் சோர்வாக. ஹில் ஸ்டேஷன்ல போகும்போது இப்படிதான் இருக்கும் athithi, இரு என்றவன் வேகமாக அவனது அறைக்கு சென்று திரும்பினான். கையில் மாத்திரையும் தைல பாட்டில் சகிதம் அனைத்தும் இருக்க, இந்த டேப்லெட்டை போடுடா, பெட்டரா இருக்கும், உனக்கு செட் ஆகுமோ ஆகாதோன்னு வாங்கி வச்சேன் என்றபடி தைலத்தை எடுத்து நெற்றியில் தேய்த்து விட்டான். அவனது அக்கறைகளை அப்போதுதான் உணர்ந்த மனது சிலிர்த்தாலும் கூடவே தனக்கு ஏதாவது ஆனா அவருக்கு லாஸ் ஆயிடும் தான் பயப்படுறாரு என்று தவறாகவே எண்ணிக்கொண்டது. நீ போய் ரெஸ்ட் எடு என அறைக்கு அனுப்பியவன் சிறிது நேரத்தில் கையில் சூடான தேநீருடன் வந்தான். மீண்டும் ஒரு சோர்வு தாக்க சோஃபாவில் சுருண்டு படுத்தவளை பெட்ல படு athithi என்றபடி தேநீரை கொடுத்தான். நீங்க ஏன் இதெல்லாம் எடுத்துட்டு வரீங்க சார்? அவளுக்கே கொஞ்சம் சங்கடமாகி போனது. இதுக்காக பக்கத்து வீட்டுல இருந்து ஆள் கூட்டிட்டு வர முடியும், குடிச்சிட்டு பெட்ல போய் படு என்றான். இல்ல சார், இந்த பெட்ல படுத்தா எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, முதுகு வலிக்குது, தரையில படுத்துதான் எனக்கு பழக்கம், இங்க குளிரா இருக்கிறனால சோஃபால படுத்துக்கிறேன் என்று ஸ்பிரிங் மெத்தையை குறை சொன்னதில் மெல்ல முறுவலித்தான். மறுநாள் தான் athithi க்கு ஓரளவு உடல்நிலை தேறியது. அன்றே அவளை praneethan வெளியில் அழைத்துச் செல்ல அந்த சில்லென்ற வெப்பநிலை அவளை குறுக வைத்தது. அவள் அணிந்திருந்த காட்டன் சுடிதார் குளிரை தாங்க இயலாமல் தத்தளிக்க காரின் பின் சீட்டில் இருந்து அவளுக்காக வாங்கிய ஸ்வெட்டரை எடுத்துக் கொடுத்தான் praneethan. அதை அணிந்ததும் சற்று குளிர் மட்டுப்பட்டிருந்தாலும் மீண்டும் குடலை பிரட்டியது. அவனிடம் சொல்லவும் சங்கடப்பட்டு வாயை இறுகி மூடியிருந்தவளை கண்டு கொண்டவன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு போய் வாமிட் பண்ணு என்றான். சொன்னதும் தான் தாமதம். காரை விட்டு இறங்கி சாப்பிட்ட அனைத்தையும் எடுத்து விட்டவள் வீட்டுக்கு போலாம் சார் என்றதில், உனக்கு டிராவல் செட் ஆகல athithi, கொஞ்ச நாள்ல பழகிடும் என்று விட்டு அவள் கையில் எலுமிச்சம்பழத்தை கொடுத்தவன் புளிப்பு மிட்டாயையும் கொடுத்து சாப்பிட சொன்னான். லெமனை ஸ்மெல் பண்ணிட்டு புளிப்பு மிட்டாயை மென்னுக்கிட்டே வா, வாமிட் கண்ட்ரோல் ஆகும் என்று விட்டு மீண்டும் காரை எடுக்க அவளோ நொந்து போனாள். உடல் உபாதை அவளை இன்னுமே பலவீனமாக்கியது என்றால் அவனது அளவான பேச்சும் அவள் முகத்தை பாராமல் பேசும் விதமும் மனதை கீறியது.
இறுதியில் ஓரிடத்திற்கு அழைத்துச் சென்றவன் ஒரு சிறிய மலை மீது ஏற சொல்ல அவள் விழித்தாள். இதுலையா சார் என பாவமாக கேட்டதில், இதுலதான் athithi, ஏறு, நான் பின்னாடி வரேன் என்றிட, முன்பின் மலையேறி பழக்கமற்றவளுக்கு அனைத்தும் புதிதாயிருந்தது. அந்த வடிவத்தை அவள் வரைந்திருக்கிறாள். அதனை நேரில் காணும்போது வித்தியாசமாயிருந்தது. ஒரு அளவிற்கு மேல் அவளால் ஏற முடியாது போக மூச்சு வாங்க நின்று விட்டவள், முடியல சார், இப்ப எங்க தான் போறோம் என்றாள். இன்னும் கொஞ்ச தூரம்தான் வா என்றவனும் கையில் பெரிய பொருள் ஒன்றை பேப்பரில் சுற்றி வைத்திருந்தான். கூடவே கொண்டு வந்திருந்த தண்ணீர் பாட்டிலை நீட்டியதில் அவளும் வாங்கி சிறிது குடித்தாள். ஆனாலும் அவள் வெகுவாய் மூச்சு வாங்குவதை கண்டதும் அப்பொருளை ஒரு மரத்திற்கு கீழ் ஒரு ஓரமாக வைத்தவன் கண்ணிமைக்கும் நேரம் அவளை தூக்கி இருக்க அப்போதே மூச்சு நின்றுவிட்டது அதிதிக்கு. என்ன பண்றீங்க? பாவை தட்டு தடுமாறிட அவனோ பதிலேதும் சொல்லவில்லை. அமைதியாக அவளை மலை உச்சியில் இறக்கிவிட்டு இங்கே இரு, வந்துடுறேன் என்று மீண்டும் கீழே இறங்கினான். பாதி வழியில் வைத்த பொருளை எடுத்துக்கொண்டு வர இருமுறை ஏறி இறங்கியதில் அவனுக்கும் மூச்சு வாங்கியது. வேகமாக கையில் இருந்த நீர் பாட்டிலை நீட்டியவள், குடிங்க சார் என்றிட அவளை முறைத்தவன் அதனை வாங்கவே இல்லை. சில நொடிகளில் ஆசுவாசமானதும் அவன் பாட்டிற்கு இயற்கை அழகை ரசிக்கத் தொடங்க அவளுக்கு எதையும் பார்க்க கூட தோன்றவில்லை. தலையை தொங்க போட்டு நின்றவளை ஓரக்கண்ணால் ஏறிட்டவன், அங்க பாரு athithi, இங்கிருந்து பார்க்கும்போது எல்லாம் பச்சை பசேல்னு அழகா இருக்குல்ல என்றதில் அவளும் நிமிர்ந்து பார்த்தாள். அழகாய்த்தான் இருந்தது. ஆனால் எதுவும் அவளை கவரவில்லை. பார்வை இருட்டாகி இருந்த காலத்தில் ஸ்ரீவர்ஷன் வர்ணித்து கூறிய இயற்கையை எல்லாம் காண ஆர்வமாக இருந்தது. இன்றோ பார்வை இருக்கிறது, அதனை ரசிக்கும் மனநிலையும் இல்லை, உடன் தம்பிகளும் இல்லை. தொண்டை அடைக்க எங்கோ வெறித்திருந்தாள். athithi மென்மையாக praneethan அழைத்ததில் திரும்பியவள் விழிகளை விரித்தாள். கையில் அவன் வரைந்த சித்திரம் ஒன்றை வைத்திருந்தான். அதைதான் முதன் முதலில் கண்காட்சிக்காக அனுப்பியிருந்தாள். இயற்கையை கண்மூடி ரசிக்கும் பெண், அதை கண்மூடிய நிலையிலேயே அவள் சித்திரமாக அதையே ஓவியமாக வரைந்திருந்தாள். இப்போதுதான் முதன்முறை அவள் வரைந்த ஓவியத்தை கண்கொண்டு காண்கிறாள். தளிர் விரல் கொண்டு அதனை தடவி பார்த்தவளுக்கு கண்ணெதிரே வீற்றிருந்த இயற்கையும் தான் வரைந்த இயற்கை அழகும் ஏறத்தாழ ஒரே போலதான் இருந்தது. அதில் ஆயிரம் குறைகளும் இருந்தாலும் அவள் வரைந்த ஓவியம் அவளுக்கே வியப்பாயிருந்தது. கண்ணுல பார்க்காத விஷயத்த தத்ரூபமா வரைஞ்சிருக்க, இப்போ கண்ணுல பார்க்குற விஷயங்களை தவிக்கிறியே athithi.
கூர்விழிகளால் அவன் கேள்வி எழுப்ப அவளால் பதில் கூறத்தான் இயலவில்லை. பின் ஏதோ தோன்றியவளாக, இதை யாரோ வாங்கிட்டாங்கன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி சார் உங்ககிட்ட என்று குழப்பத்துடன் கேட்க, இதை வாங்கினதே நான் தான் என்றான் அவளை அளந்தபடி. அதில் திகைத்தவள், நீங்களா, ஏன் என புரியாமல் அவள் தடுமாற, தெரியல, என் கூடவே இதை வச்சுக்கணும்னு தோணுச்சு என்றவனின் குரலில் ஏதோ ஒன்று அவளை காந்தமாய் ஈர்த்தது. அடுத்த கேள்வி கேட்க தெரியாமல் நின்றவளுக்கு அவனது பார்வை கன்னங்களை சிவக்க செய்ய, நீ நீங்க வரைவீங்களா சார் என்றாள் பேச்சை எப்படி மாற்றுவது என்று தெரியாமல். உன் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம். முந்தைய தினங்கள் போலவே அவனும் இலகுவாக பேச அதில் புன்னகைத்தவள், கிண்டல் பண்ணாதீங்க சார், சொல்லுங்க என்றாள் தலையை ஆட்டி. அவன் இதழ்களிலும் சிறு புன்னகை இழையோட, வரைவேன் athithi, கேலரி வேலையே நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணி தனியா வந்து வரைவேன் என்றான். ஓ, அப்போ இங்க வரைவீங்களா? நீங்க வரைகிறத நானும் பார்க்கலாமா? அவள் ஆர்வமாக கேட்க, அதுக்கென்ன தாராளமா, பட் நீயும் ஹெல்ப் பண்ணணும் நான் பண்ண மாதிரி. புருவம் உயர்த்தி அவன் ரசனையாய் ஏறிட்டான். அவள் கைப்பிடித்து வரைந்தல்லவா சொல்லிக் கொடுத்தான். அதே போல என்றால் செங்கொழுந்தாக சிவந்து போனாள் athithi. என்ன வரைய போறீங்க சார்? athithi வெற்று டிராயிங் போர்டை ஆர்வத்துடன் பார்த்தபடி கேட்க, எனக்கு ஒரு பேட் ஹேபிட் இருக்கு athithi. இந்த மாதிரி டூருக்கு வரும்போது தினம் நடக்கிற என்னை இம்ப்ரெஸ் பண்ற சீன்ஸே வரைஞ்சிடுவேன். பொதுவாக என்னோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு டூர் போன கதையை தான் சொல்லும். ஸோ அதே மாதிரி தான் இந்த தடவையும் என்றவனிடம் தலையை உருட்டினாள். வெறுமன மண்டையை மட்டும் ஆட்டாத athithi, நீயும் ஐடியா கொடு என்று அவளை தூண்டி விட்டான். அது வந்தா நானே வரைவேனே நமுட்டு சிரிப்புடன் கூறியவளை போலியாய் முறைத்தவன் வரையத் தொடங்கினான். முதலில் என்ன வரைகிறான் என்றே தெரியவில்லை. பல மணி நேரங்கள் செலவழித்து அவளையும் வண்ணங்களை எடுக்க ஏவினான். அவளுக்கோ நிறங்களை பார்த்து எடுத்து கொடுப்பதே பெரிய சவாலாக இருந்தது. சிறிது நேரத்தில் குழம்பியவள், சார் கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா என்று விட்டு வேகமாக வெளியில் சென்றாள். எங்க போறா இவ என அவன் குழம்பி நிற்க மீண்டும் உள்ளே வந்தவளின் கையில் சில பொருட்கள் இருந்தது. நிறங்களை நினைவு வைத்துக் கொள்ள அவள் உபயோகிக்கும் உத்தியை பயன்படுத்த அந்தந்த நிறங்களுக்கு ஏற்றவாறு அதனை அடுக்கினாள். இப்போ ஓகே சார், இனிமே வேகமா எடுத்து தரேன் என்றதில் பக்கென சிரித்தவன் வெயிட் என்றான் அவனும். ஒரு துணியை வைத்து அவள் கண்ணை கட்டிவிட்டவன், இப்போ இன்னும் ஃபாஸ்டா எடுத்துடுவ என கேலி புரிந்தாலும் அதன் பிறகு இன்னும் விரைவாக அவன் சொன்ன வேலைகளை செய்தாள். இறுதியாக வரைந்து முடித்துவிட்டே அவள் கண்கட்டை அவிழ்த்தான்.
அவளும் கண்ணை கசக்கியபடி அவ்வோவியத்தைக் கண்டாள். மலை உச்சியில் praneethan அவளுக்கு அவள் வரைந்த ஓவியத்தை காட்டியதையும் அவள் முகத்தில் தெரிந்த வியப்பையும் தத்ரூபமாக வரைந்திருந்தான். அந்நேரம் காற்றில் ஆடிய அவளது துப்பட்டாவையும் முன்னால் விடப்பட்டிருந்த ஜடையையும் அதனை அவள் வருடும் விதத்தையும் அப்படியே காட்டியிருக்க கண்ணிமைக்கு தோன்றாமல் சிலையாகி நின்றாள் athithi. தொடரும்.